கோதுமை மாவு வைத்து பரோட்டா செய்ய போகிறோம். லேயர் லேயராக இருக்கும், பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? கோதுமை மாவு அரை கிலோ எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வந்து காய்ச்சின பால் ஒரு டம்ளர் எடுத்து நம்ம வந்து ஒரு கரண்டியில் வந்து பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கின்னு, ஏன்னா சூடாக இருக்குங்கிறதுனால கரண்டியில் மிக்ஸ் பண்ணுங்க, கை வந்து வச்சு பிசைஞ்சிடாதீங்க. அதுலேயே வந்து சூடான தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப சூடு வேணாம், வெது வெதுப்பான தண்ணி அந்த பால்லே வந்து ஒரு டம்ளர் வந்து பாலை ஊற்றிட்டு அதன் பிறகு அதிலே வந்து நான் வந்து வெது வெதுப்பான வந்து நீரை வந்து வெது வெதுப்பான வந்து தண்ணியை வந்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து 2 டம்ளர் அளவுக்கு பிடிச்சிச்சு. ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் வெது வெதுப்பான நீர். அதில் வந்து நல்லா சாட்டை தான் காமிக்கிறேன். நல்லா பிசைஞ்சிக்கின்னு, பிசைஞ்சிட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்க ஒரு 1 ஹவர் 2 ஹவர் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்தாலே போதும். அதன் பிறகு வந்து கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பால்ஸு மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சிக்கின்னு, மைதா மாவை விட கோதுமை மாவில் பால் சேர்த்து நம்ம செய்யும் போது அதோட டேஸ்ட்டு வந்து பஞ்சு போல் சாப்பிட்டா ரொம்ப வந்து பரோட்டாலாம் வந்து தோற்று போயிடுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கோதுமை மாவு பரோட்டா சூப்பராக இருக்கும். நான் வீடியோக்காக சொல்லலை, நீங்கள் செய்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். பால் ஊற்றி செய்து பாருங்களேன். இந்த பரோட்டா வந்து அந்த செய்முறைப்படி அந்த கரெக்டான நம்ம பக்குவத்தில் செய்துட்டாலே பரோட்டா வந்து அந்த விரும்பி வந்து இது வந்து மைதா மாவில் செய்ததா கோதுமை மாவில் செய்ததா அந்த பரோட்டான்னு யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. விரும்பி சாப்பிடுவாங்க பசங்கள்லாம். சிறியவர்கள் வர பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிட்லாம். அனைவருக்குமே நல்லது கோதுமை மாவு. ஏன்னா அதில் பால் சேர்க்குறோம், கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணுறோம். நீங்கள் அப்படி இல்லாமல் கூட செய்யலாம். சேர்த்து செய்யும் போது சாப்பிட்டா பஞ்சு போல் இருக்கும். எப்பயாவது நம்ம செய்து பசங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ வந்து லேயர் லேயராக போடணும். நல்லா தின்னாக வந்து ரொம்ப தின்னாக நம்ம வந்து கோதுமை மாவில் வளர்த்த முடியாது. ஓரளவுக்கு தின்னாக வளர்த்துங்க, ரொம்ப மொத்தமாக வளர்த்திடாதீங்க. தின்னாக வளர்த்திட்டு லேயர் லேயராக கோடு போடுங்க. கத்தி எடுத்து அது ஒன்று ஒன்றா எடுக்கிற அளவுக்கு வந்து கோடு போடுங்க. அப்படி கோடு போட்டு ஒன்று ஒன்றா அதுக்கு மேலே அதுக்கு மேலே ஒவ்வொரு லேயராக வைங்க. வச்சுட்டு நம்ம பரோட்டா சுற்றுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஒவ்வொன்றா மடிப்பை வச்சுட்டு அதை சமமாக ஆக்குங்க. சமமாக ஆக்கிட்டு அதை சுற்றி விட வேண்டியது தான். நம்ம பரோட்டாவுக்கு சுற்றுவோம் இல்லையா, அதை என்ன ஆகும்னா வளர்த்தி விட்டு அதை வந்து ஒரு விசிறி விசிறிட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த சுற்றி விடுவோம். இது வந்து லேயர் லேயராக கோடு போட்டு நம்ம வந்து சுற்றி விட்றோம், அவ்வளோதான். அந்த லாஸ்ட்டாக உள்ளதை அடியில் மடித்து விட்டுருங்க, அவ்வளோதான். இது ஈஸியான முறை தான். கொஞ்சம் சில பேருக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா மடிப்பு கொடுத்துருங்க. வளர்த்தி விட்டுட்டு நீங்கள் லேயர் போடல, கத்தியால் போட தெரியலன்னா கையாலேயே மடித்து விட்டு சுற்றி விட்டுடுங்க. அது ஈஸியான முறை தான். நான் வந்து எப்போதுமே சப்பாத்தி மாவுக்கு வந்து சப்பாத்தி வளர்த்தும் போது அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தான் வளர்த்துவேன். அது வந்து ஒரு சின்ன டிப்ஸு. நல்லா வந்து வளர்த்த வந்து நல்லா தின்னாக வரும். அதனால் வந்து நான் எப்போதுமே வந்து இந்த அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ அரிசி மாவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நல்லா தின்னாக வளர்த்துக்கோங்க. இன்னொரு சப்பாத்தியை நான் போட்டு காமிச்சிடுறேன். அதே மாதிரி லேயர் லேயராக வந்து கத்தியால் கோடு போட்டுக்கோங்க. ஏன்னா தெரியாதுங்கிறதுனால 2 முறை செய்து காட்டுறேன். தின்னா வளர்த்திட்டு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து அந்த லேயர் லேயராக வந்து எடுத்து மடித்து விட வேண்டியது தான். அதை வந்து சமமாக ஆக்கணும். சமமாக ஆக்கிட்டு சுற்றி விடுங்க. அடியில் ஒரு மடிப்பை கொடுத்துருங்க லாஸ்ட்டாக. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். நான் வந்து அதிகமாக வந்து கோதுமையில் தான் வந்து நான் பரோட்டா செய்வேன், சப்பாத்தி போடுவேன். பரோட்டா வந்து மைதாவில் போட்டாக்கா 6 மாதத்துக்கு ஒரு முறை போடுவேன். இது பசங்க வந்து ரொம்ப நல்லது, மைதாவை விட கோதுமை நல்லதுன்னாக்கா இதே மாதிரி செய்து கொடுங்க. பால் ஊற்றி விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து வித்தியாசமே தெரியாது. பஞ்சு போல் சாப்பிட்டா அப்படி பிச்சோடனே அப்படியே அப்படியே பஞ்சு போல் ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எதையுமே நாங்கள் வந்து தொட்டுக்கெல்லாம் இல்லாமல் ஃபஸ்ட்டு பரோட்டா, கோதுமை பரோட்டா நானும் என் பையனும் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. சுட சுட சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இப்போ அடுத்தது வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துருவோம். போட்டுட்டு சப்பாத்திங்கிறேன், கோதுமை பரோட்டாவை வளர்த்தி விட்டு நான் வந்து அந்த சப்பாத்தி கட்டையிலே வந்து, ஏன்னா கையால் தட்டுறதை விட நம்ம சப்பாத்தி கட்டையில் வளர்த்தி போடும் போது தான் அது கரெக்டாக வரும். அதை எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து இது கோதுமை பரோட்டாவை போட்டு திருப்பி எடுத்துருங்க. நீங்கள் வந்து பால் ஊற்றலைன்னா சாதாரணமாக நீங்கள் எப்போதும் சப்பாத்தி செய்கிற மாதிரியே செய்யலாம். அதை பற்றியும் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டு கிடைக்கும். பஞ்சு போல் வந்து அந்த பரோட்டா லேயர் கிடைக்கும். இது பசங்களுக்காக நம்ம வந்து செய்கிறது, நம்மளும் சாப்பிட்லாம். எப்பயாவது ஒரு முறை பால் சேர்க்குறது தப்பு இல்லை. இதை வந்து நல்லா பரோட்டா நம்ம வந்து தட்டிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தட்டிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி பஞ்சு போல் இப்படி எடுத்த உடனே அப்படி பிஞ்சிக்கிட்டு அப்படியே பஞ்சு போல் இருந்துச்சுங்க. அதான் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து பரோட்டா எடுத்து லேயர் லேயராக காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு தட்டில் வச்சு அப்படியே பரோட்டா மாதிரியே தான் இருக்கும். இது சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதே தெரியாது நமக்கு. சூப்பராக இருக்கும். அது கூட ஹார்டாக இருக்கும். இது தின்னா நல்லா அடுக்கடுக்காக இருக்கும். அடுத்த கோதுமை பரோட்டாவையும் நம்ம போட்டுடுறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.